அனைவருக்கும் வணக்கம். இன்று ஆகஸ்ட் 15, 79வது சுதந்திர தினம். அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். இன்று நாம் பார்க்க இருப்பது ஒரு மிக முக்கியமான காணொளி. ஏன்னா இது சம்பந்தமாக நம்ம ஏற்கனவே ஒரு 4 காணொளிகள் வெளியிட்டிருக்கோம். மீண்டும் அது தொடர்பான காணொலியை ஏன் திரும்ப வெளியிடுறோம் அப்படின்னா, தொடர்ந்து நம்முடைய பதிவுகளில் நான் மனு கொடுத்து 100 நாள் ஆகுது, நான் மனு கொடுத்து 3 மாதம் ஆகுது, நான் மனு கொடுத்து 1 வருஷம் ஆகுது, 2 வருஷம் ஆகுது, 5 வருஷம் ஆகுது, எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்லக்கூடியவங்களுக்கு தான் இந்த காணொளி. அதனால் அரசு அலுவலகங்களில் மனு கொடுத்து நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காணொலியை கட்டாயம் பகிர்ந்து உதவும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய காணொலியினுடைய தலைப்பு என்ன அப்படின்னா, மனுக்கள் மீது நடவடிக்கை மீண்டும் உத்தரவு அப்படிங்கிற தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம பார்க்க போகிறோம். அரசு அலுவலகங்களில் மனு கொடுக்க அலையிறவங்களுக்கு தெரியும், அரசு அலுவலர்கள் அந்த மனுதாரர்களை எவ்வாறு நடத்துகிறாங்க, அந்த மனுக்கள் மீது நடவடிக்கை எடுக்கிறாங்களா இல்லையா அப்படிங்கிறத. இப்போ இது ஒரு மிக முக்கியமான பிரச்சனை. ஏன்னா எந்த பிரச்சனைக்குனாலும் நம்ம அரசு அலுவலகத்தில் மனு கொடுக்க வேண்டியது இருக்குது. அப்படி நாம் அரசு அலுவலகங்களில் நேரடியாகவோ பதிவு தபால் மூலமாகவோ மின்னஞ்சல் மூலமாகவோ கொடுக்கக்கூடிய மனுக்களை எவ்வாறு கையாள வேண்டும் அப்படின்னு மனிதவள மேலாண்மை துறையும் தமிழ்நாடு அரசின் அரசு முதன்மை செயலாளர் அவர்களும் தொடர்ந்து வலியுறுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. தொடர்ந்து அரசாணைகள் பிறப்பிச்சுட்டே இருக்கிறாங்க, தொடர்ந்து சுற்றறிக்கை அனுப்புகிறாங்க, கடிதங்கள் அனுப்புகிறாங்க. ஆனால் இந்த அரசு அலுவலர்கள் அதை ஒரு பொருட்டாக கூட மதிப்பதில்லை. மாண்பமை சென்னை உயர்நீதிமன்றத்தில் கூட பல வழக்குகள் அந்த வழக்கினுடைய தீர்ப்புகள் அடிப்படையிலையுமே சில அரசாணைகள் பிறப்பிக்கப்பட்டிருக்கு. அப்படி ஒரு நீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் தான் திரும்பவும் ஒரு அரசாணை பிறப்பிக்கப்பட்டிருக்கு. அந்த அரசாணையில் என்ன கொடுத்துருக்காங்க, நம்ம மனுக்களுக்கு நடவடிக்கை எடுக்க வைப்பது எப்படி அப்படிங்கிறத தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ முதல்ல நீதிமன்ற தீர்ப்பில் என்ன குறிப்பிட்டிருக்காங்க, இது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடுத்து அந்த நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் நீதிமன்றம் ஒரு உத்தரவை பிறப்பிக்கிறாங்க. அதன் அடிப்படையில் தமிழ்நாடு அரசினுடைய அரசு முதன்மை செயலாளர் மீண்டும் ஒரு சுற்றறிக்கை அனுப்புகிறாங்க. கடந்த வாரம் கூட தமிழ்நாடு அரசு ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தது. அரசு அலுவலகங்களில் கொடுக்கக்கூடிய மனுக்களுக்கு 30 நாளில் நடவடிக்கை எடுத்தே ஆகணும் அப்படின்னு ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தாங்க. இப்போ அந்த அரசாணையை பார்த்துருவோம். அரசாணையை பார்த்துட்டு அதன் பின்பு நடவடிக்கை எடுக்கிறதுக்கு நாம் என்ன முயற்சி எடுக்கணும் அப்படிங்கிறத இந்த காணொலியில் நம்ம பார்ப்போம். அரசு அலுவலகங்களுக்கு அனுப்பப்படும் குறைகளவு மனுக்கள் மீதான நடவடிக்கைகள் அறிவுறுத்தல்கள் முறையாக பின்பற்றுதலுக்கான அரசாணை இதுதான். கடந்த 4/6/2025 அன்று மனிதவள மேலாண்மை துறையிலிருந்து இந்த அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. அரசாணை நிலையன் 25 நாள் 4/6/2025. இதை தான் நீங்கள் குறிப்பிடணும். இதற்கு முன்னாடி என்னென்ன அரசாணைகள்லாம் வெளியிட்டிருக்காங்க அப்படிங்கிறத இந்த பார்வையில் குறிப்பிட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட 10 பார்வைகள் கொடுத்துருக்குறாங்க. இதில் நம்ம என்ன குறிப்பிடுவோம் அப்படின்னா, நான்லாம் கடைசியாக குறிப்பிட்டது வந்து 9வது பார்வை, அதாவது அரசு தலைமைச் செயலாளர் அவர்களின் நேர்முக கடித எண் 1137/CS/SG/2024 நாள் 26.11.2024. கடைசியாக 2024 தமிழ்நாடு அரசின் தலைமை செயலாளர் அவர்களே வந்து ஒரு சுற்றறிக்கை வெளியிட்டிருந்தாங்க. இது வந்து நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் நீதிமன்றம் பிறப்பிக்கப்பட்ட ஒரு உத்தரவு. கடந்த 12/2/2025 அன்று இந்த உத்தரவை பிறப்பிச்சிருக்கிறாங்க. இப்போ இதில் என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா, நான்காவதாக படிக்கப்பட்ட அரசாணை, அதாவது 2014லேயே வந்து ஒரு நீதிமன்ற தீர்ப்பிற்கு இணங்க வெளியிடப்பட்ட ஒரு அரசாணையில் அரசு அலுவலகங்களில் நேரடியாக மற்றும் மின்னஞ்சல் வாயிலாக பெறப்படும் குறைகளவு மனுக்களின் பரிசீலனை குறித்து மாற்றியமைக்கப்பட்ட நடைமுறைகள் வெளியிடப்பட்டன. அவ்வாறு மாற்றி அமைக்கப்பட்ட நடைமுறைகளின்படி 3 நாட்களுக்குள் மனுவை பெற்றுக்கொண்டதற்கான ஒப்புகையை வழங்குவதுடன் மனு பெறப்பட்ட ஒரு மாதத்திற்குள் குறை களையப்பட வேண்டும். மேற்படி நடைமுறைகள் மேலே 6வதாக மற்றும் 8வதாக படிக்கப்பட்ட கடிதங்களின் வாயிலாக மீண்டும் வலியுறுத்தப்பட்டன. இதனைத் தொடர்ந்து நீதிப்பேராணை மனு எண் 32798/2024 சென்னை உயர்நீதிமன்றத்தால் பிறப்பிக்கப்பட்ட 14/11/2024 நாளிட்ட உத்தரவின் அடிப்படையில் மேலே 9வதாக படிக்கப்பட்ட தலைமைச் செயலாளரின் நேர்முக கடிதம் வாயிலாக குறைகளவு மனுக்களை கையாளுதல் குறித்த பல்வேறு நடைமுறைகள் மற்றும் அறிவுறுத்தல்களை தவறாது பின்பற்றுமாறும் மாதாந்திர அறிக்கை சமர்ப்பிக்குமாறும் அனைத்து துறை செயலர்களுக்கும் மாவட்ட ஆட்சியர்களுக்கும் அறிவுறுத்தப்பட்டனர். மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் மேலே 10வதாக படிக்கப்பட்ட நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் கீழ்காணுமாறு தீர்ப்பு வழங்கியுள்ளது. இப்போ இந்த தீர்ப்பின் அடிப்படையில் அரசாணை மற்றும் அரசு கடிதங்கள் மட்டுமின்றி நீதிமன்ற தீர்ப்புகளை குறிப்பிட்டு தொடர்ந்து அறிவுறுத்தல்கள் வெளியிடப்பட்டிருப்பினும் குறைகளவு மனுக்களை முறையாக தீர்வு செய்தலில் குறைபாடுகள் காணப்படுகின்றன என்பதை மேற்படி 12/2/2025 நாளிட்ட மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவு சுட்டிக்காட்டுகிறது. எனவே அரசு அலுவலகங்களில் பெறப்படும் குறைகளவு மனுக்களை கையாளும் போது மேலே படிக்கப்பட்ட அரசாணைகள், அரசு கடிதங்களில் வகுத்தளிக்கப்பட்ட அறிவுறுத்தப்பட்ட நடைமுறைகள் தவறாது கடைபிடிக்க வேண்டும் என ஆணையிடப்படுகிறது. நடைமுறைகளும் அறிவுறுத்தல்களும் பின்பற்றப்படுவதை உறுதி செய்திட அனைத்து அரசு அலுவலகங்களுக்கும் அலுவலகத்தில் பெறப்படும் குறைகளவு மனுக்களை பதிவு செய்திட குறைகளவு மனுப்பதிவேடு ஒன்றினை இவ்வரசாணையின் பின் இணைக்கப்பட்ட படிவத்தில் உள்ளவாறு பராமரித்தல் வேண்டும். அப்பதிவேட்டில் அம்மனுக்களின் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கைகளை பதிவு செய்திடல் வேண்டும். அப்பதிவேட்டினை மாத இறுதியில் அலுவலக தலைமை அலுவலர் ஆய்வு செய்து நிலுவையில் உள்ள மனுக்களை விரைந்து தீர்வு செய்திட ஆவண செய்திடல் வேண்டும். மேற்படி குறைகளவு மனு பதிவேடு அத்துறையின் துறை ரீதியிலான வார, இருவார அல்லது மாதாந்திர ஆய்வு மற்றும் மனிதவள மேலாண்மை துறையினுடைய வருடாந்திர ஆய்வுகளின் போது சமர்ப்பிக்க வேண்டும் எனவும் ஆணையிடப்படுகிறது. இப்போ இதுதான் இருக்கிறதுலே மிக முக்கியமானது. ஒரு குறைகளைவு மனு பதிவேடை அனைத்து அரசு அலுவலகங்களையும் பராமரிக்கணும். அதில் வாரத்துக்கு ஒரு முறை கூட்டம் போடுவாங்க, 2 வாரங்களுக்கு ஒரு முறை கூட்டம் போடுவாங்க, மாதாந்திர கூட்டம் போடுவாங்க, அல்லது மனிதவள மேலாண்மை துறையிலேருந்து வருடாந்திர கூட்டம் போடுவாங்க. இந்த எல்லா கூட்டத்திலையுமே இந்த குறைகளைவு மனு பதிவேடை வந்து கட்டாயம் வந்து அலுவலர்களுக்கு சமர்ப்பிக்கணும்.
இப்போ அந்த குறை களைவு மனு பதிவேட்டில் இப்படி தான் இருக்கணும். வரிசை எண், கோப்பு எண், மனுதாரரினுடைய பெயர் மற்றும் விவரங்கள், மனு என்னைக்கு பெறப்பட்டிருக்கு, மனுவின் மீது என்னைக்கு தீர்வு எடுத்திருக்கிறாங்க, குறிப்பு ஏதாவது இருந்ததுன்னா அதையும் சேர்த்து தான் இந்த பதிவேட்டை தான் வந்து பராமரிக்க சொல்லியிருக்காங்க. அதனால் தொடர்ந்து உங்களுடைய கோரிக்கை மனுக்கள் வெற்றி பெற வேண்டும் அப்படின்னா இந்த நடைமுறைகளை, நம்ம இந்த காணொலியில் சொல்லக்கூடிய நடைமுறைகளை தொடர்ந்து பின்பற்றி உங்களுடைய கோரிக்கை மனுக்கள் வெற்றி பெறுவதற்கு நீங்கள் தொடர்ந்து முயற்சிக்க வேண்டும் அப்படின்னு மெய்ப்பொருள் வலையொலி சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். அரசு அலுவலகங்களில் கொடுக்கக்கூடிய மனுக்களை இப்படித்தான் கையாளணும் அப்படின்னு ஒரு அரசாணை. இந்த ஒரு அரசாணை மட்டும் இல்லை, ஒவ்வொரு ஆண்டும் இதுபோல் பல அரசாணைகள் வந்து பிறப்பிக்கப்படுது. இந்த அரசாணைகளை அரசு அலுவலர்கள் மதிக்கிறாங்களா அப்படின்னா மதிக்கிறது இல்லை. அதுக்கும் நம்ம வலையொலியிலேயே ஒரு காணொலி போட்டிருந்தோம். அரசு முதன்மை செயலாளர் அவர்களின் உத்தரவை மதிக்காத அரசு அலுவலர்கள் அப்படிங்கிற தலைப்பிலேயே ஒரு காணொலி வந்து வெளியிட்டிருந்தோம். இப்போ நம்ம வந்து ஒரு கோரிக்கை மனு அல்லது ஒரு புகார் மனு அனுப்புகிறோம் அப்படின்னா அதில் நம்ம குறிப்பிட வேண்டியது பார்வை. அந்த பார்வையில் இப்போ நான் ஒரு அரசாணை இணைக்கிறேன், அந்த அரசாணையில் ஒரு 8-9 பார்வைகள் கொடுத்துருப்பாங்க. அதில் சமீபத்தில் 2024 2025 எது வந்திருக்கோ அதை நீங்கள் வந்து பார்வையில் குறிப்பிட்டு அனுப்பலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்முடைய மனுக்களை வந்து எழுதிடுவோம். எழுதிட்டு மனுவினுடைய இறுதியில் இந்த அரசாணையை, இப்போ நம்ம சொல்லக்கூடிய அரசாணையை குறிப்பிட்டு என்ன எழுதணும் அப்படிங்கிறதையும் நம்ம இந்த காணொலியினுடைய டெஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மனுவை எழுதி முடிச்சுட்டு மனுவில் கடைசியாக இந்த அரசாணையை குறிப்பிட்டு இதன்படி 3 நாட்களில் நடவடிக்கையும் 30 நாட்களில் இந்த மனு மீது உரிய நடவடிக்கை எடுத்து என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிறத மனுதாரருக்கு கடிதம் மூலம் தெரியப்படுத்தும்படி கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு கீழே கடைசியாக முடிக்கணும். அப்படியும் செய்யலாம். பார்வையிலையும் நீங்கள் இந்த அரசாணையும் நீதிமன்ற தீர்ப்பையும் குறிப்பிட்டு உங்களுடைய கோரிக்கை மனுக்களை அனுப்பலாம். இப்போ அனுப்புகிறோம், மனு அனுப்பிட்டோம், 30 நாள் ஆயிடுச்சு, நமக்கு எந்த கடிதமும் வரவில்லை அப்படின்னா அதற்காக நம்ம காத்துக்கிட்டு இருக்காமல் 31வது நாளே நம்ம செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா அந்த சம்பந்தப்பட்ட அரசு அலுவலகத்துக்கு நீங்கள் ஒரு நினைவூட்டல் கடிதம் அனுப்பலாம். இப்போ இன்றைக்கி நான் வந்து ஒரு மனு அனுப்புகிறேன். 15/8/2025 அன்று நான் ஒரு மனு அனுப்புகிறேன். இதே 15/9/2025 அன்று எனக்கு வந்து நடவடிக்கை எடுத்து என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்கன்னு கொடுக்கணும். 15/9/2025 எனக்கு வந்து எந்த கடிதம் வரலை அப்படின்னா 16/9/2025 நான் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா அனுப்புனர் பெறுநர் எந்த அலுவலகத்துக்கு அனுப்பியிருக்கோமோ அதே அலுவலகத்துக்கு பெறுநர் முகவரியை போட்டுட்டு நான் கடந்த 15/8/2025 அன்று நம்ம என்ன பிரச்சனைக்காக மனு கொடுத்தோமோ அதை தெளிவாக குறிப்பிட்டிருங்க. அதை குறிப்பிட்டு மனு அனுப்பியிருந்தேன். நம்ம இந்த கடைசியாக குறிப்பிட சொல்லியிருக்கோம்ல, ஒரு அரசாணையும் அரசு முதன்மை செயலாளர் அவர்களோட கடித எண் அதையும் குறிப்பிட்டு இதன்படி 30 நாட்களுக்குள்ள நடவடிக்கை எடுத்து என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்பதை மனுதாரருக்கு தெரியப்படுத்த வேண்டும். ஆனால் 30 நாட்கள் கடந்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. எனவே மாண்புமை சென்னை உயர்நீதிமன்றம் மற்றும் மாண்புமிகு தமிழ்நாடு அரசினுடைய அரசு முதன்மை செயலாளர் அவர்கள் அனுப்பிய கடிதத்தின்படி 30 நாளில் நடவடிக்கை எடுக்கணும். ஆனால் 30 நாட்கள் கடந்தும் நடவடிக்கை எடுக்கலை. எனவே மேற்குறிப்பிட்ட அரசாணை மற்றும் அரசு முதன்மை செயலாளர் அவர்களின் கடிதத்தின்படி உடனடியாக நடவடிக்கை எடுத்து என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்று மனுதாரருக்கு தெரியப்படுத்தும்படி நினைவூட்டல் கடிதம் அனுப்புகிறேன் அப்படின்னு ஒரு நினைவூட்டல் அனுப்பலாம். இந்த நினைவூட்டல் எதுக்காக அனுப்ப சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ அரசு அலுவலகங்களில் பெறக்கூடிய மனுக்களை நேரடியாக அந்த சம்பந்தப்பட்ட அலுவலர் வந்து நேரடியாக வாங்க மாட்டார். யார் வாங்குவாங்க அப்படின்னா அலுவலக உதவியாளர் வாங்குவார். அப்படி இல்லைன்னா அலுவலக எழுத்தர் வாங்குவாங்க. அதை வந்து பதிவு செஞ்சு சம்மந்தப்பட்ட அலுவலருக்கு அதை கொடுப்பாங்க. சம்மந்தப்பட்ட அலுவலர் அந்த மனுவை வாங்கி படிச்சுட்டு இதற்கு இந்த மாதிரி ஒரு பதில் கொடுங்க அப்படின்னு அவங்க கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஒருவேளை அவர் வாங்கும்போதோ இல்லை அதை வாங்கி ஏதாவது ஒரு இடத்துல வைக்கும்போதோ அவருக்கு வேறு ஏதாவது வேலை இருந்தால், அதாவது நம்ம சொல்கிறது நியாயமாக உண்மையாக வாங்குகிற சம்பளத்துக்கு வேலை செய்யணும் என்று நினைக்கக்கூடிய அரசு அலுவலர்கள் உண்மையாகவே அவங்க மறந்துருப்பாங்க, இல்லை அவங்க கவனக்குறைவால் அதுக்கு பதில் சொல்லாமல் விட்டுருக்கலாம். அப்படிப்பட்ட அரசு அலுவலருக்காக தான் நம்ம வந்து இந்த நினைவூட்டல் அனுப்புகிறோம். வேணும்னே வந்து மனு வாங்கி வச்சுட்டு பதில் கொடுக்காம, இல்லை வேணும்னே வந்து இவங்களை அலைய வைக்கணும், இல்லை வேறு ஏதாவது எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய அரசு அலுவலர்களுக்கு இது தேவையில்லை. அவங்க வந்து வேறு மாதிரியாக நம்ம வந்து அணுகலாம், ஒரு நினைவூட்டல் அனுப்பலாம். சரி, 30 நாளில் ஒரு நினைவூட்டல் அனுப்பிட்டோம். என்னால் நினைவூட்டல் அனுப்ப முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு மேல்முறையீடு செய்யலாம். எந்த அலுவலருக்கு அனுப்பியிருக்கோமோ அதற்கு அடுத்த மேல்நிலை அலுவலர். இப்போ உதாரணமாக ஒரு தாலுகா அலுவலகம் தாசில்தாருக்கு நம்ம ஒரு மனு வந்து அனுப்புகிறோம், ஆக்கிரமிப்பு அகற்றுறது சம்மந்தமாக, இல்லை நமக்கு பட்டா வேணும் அது தொடர்பாக, இல்லை வேறு ஏதாவது வருவாய்த்துறை தொடர்பான கோரிக்கை மனுக்களுக்கு நம்ம வந்து தாசில்தாரை தான் முதல் அணுகணும். அப்போ தாசில்தாருக்கு நம்ம மனு கொடுக்கும்போது அவர் வந்து 30 நாளில் நமக்கு வந்து நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னா அடுத்து கோட்டாட்சியருக்கு நம்ம மனு அனுப்பணும். அதில் நீங்கள் என்ன கோரிக்கையை கொடுத்துருக்கீங்களோ அந்த கோரிக்கையை அப்படியே நம்ம நினைவூட்டல் என்ன சொல்லியிருக்கோமோ அதே மாதிரி மனுவை எழுதிட்டு 30 நாள் நடவடிக்கை எடுக்கணும். ஆனால் தாசில்தார் அவர்கள் 30 நாள் நடவடிக்கை எடுக்கலை, எனவே உரிய நடவடிக்கைக்காக மேல்முறையீடு செய்கிறேன், அதாவது நினைவூட்டல் செய்கிறேன் அப்படிங்கிறதுக்கு பதிலாக மேல்முறையீடு செய்கிறேன் அப்படிங்கிறத மாற்றிடணும். என்ன கோரிக்கையோ அதை வந்து உங்களுடைய மனுவினுடைய தலைப்பாக கொடுத்து முறையீட்டு மனு அப்படின்றத மட்டும் குறிப்பிட்டு அனுப்பலாம். 30 நாளில் பதில் வரல அப்படின்னா நினைவூட்டல் அதே அலுவலகத்துக்கு நினைவூட்டலும் செய்யலாம், இல்லைனா அதற்கு அடுத்த அலுவலகத்திற்கு மேல்முறையீடும் செய்யலாம். ஒரு 30 நாள் காத்திருக்கலாம். இப்போ நினைவூட்டலும் அனுப்பி மேல்முறையீடும் அனுப்பணும்னா கிட்டத்தட்ட நமக்கு 90 நாள் வந்துடும். அப்போ தொடர்ந்து ஒரே அலுவலகத்துக்கு 2 முறை போகுது, அதற்கு மேல்நிலை அலுவலகத்துக்கு நம்ம மனு வந்து ஒரு முறை போகுது. அப்போ கிட்டத்தட்ட ஒரே அலுவலகத்துக்கு நம்ம ஒரு பிரச்சனை தொடர்பாக 3 முறை வந்து நம்ம மனு அனுப்புகிறோம். அப்படி 3 முறை அனுப்பும்போதும் அவங்க கவனத்துக்கு போகவில்லை அப்படின்னா இறுதியாக நாம் செய்ய வேண்டியது அந்த மனுவின் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் குறித்து நம்ம தகவல் பெறும் உரிமை சட்டத்தில் கேட்கணும். அப்படி கேட்டால் மட்டும்தான் அவங்க நமக்கு உரிய நடவடிக்கை எடுப்பாங்க. அந்த RTI மனுவுக்கு பதில் சொல்கிறாங்களோ இல்லையோ, நம்மளோட கோரிக்கை மனுவுக்கு நடவடிக்கை எடுப்பதற்கான முயற்சிகளை வந்து எடுப்பாங்க. இப்போ நம்ம வந்து நிறைய மனுக்கள் கொடுத்துருக்கோம். அதில் பெரும்பாலும் அவங்க சொல்லக்கூடிய வார்த்தை என்ன அப்படின்னா, நம்ம ஏதாவது ஒரு அடிப்படை வசதிகளுக்காக நம்ம மனு கொடுக்குறோம் அப்படின்னா நிதி ஒதுக்கீடு செய்யும் பட்சத்தில் நடவடிக்கை எடுக்கப்படும், நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது இப்படிங்கிற பதிலைத்தான் பெரும்பாலான மனுக்களுக்கு கொடுப்பாங்க. அப்போ என்ன நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது அப்படிங்கிறத RTIயில் கேட்கும்போது தான் நிதி ஒதுக்கீடு இல்லை நிர்வாக அனுமதி இது போன்ற ஏதாவது சிக்கல் இருந்ததுன்னா அதை நமக்கு வந்து சரி பண்ணி கொடுக்கறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால் அரசு அலுவலகங்களுக்கு மனு அனுப்பிட்டு நம்ம காத்திருக்காம மயிலே மயிலே அப்படின்னா இறகு போடாது, இறகு போட வைக்கணும். அதுக்காகத்தான் இந்த காணொலி. நம்மளும் தொடர்ந்து வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்திக்கிட்டே இருக்கிறோம். இருந்தாலும் காணொலி கீழே வந்து நான் வந்து மனு கொடுத்து 2 வருஷம் ஆகுது, 3 வருஷம் ஆகுது, இன்னும் எந்த நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாங்க, ஆர்டிஐலையும் நான் கேட்டு பார்த்துட்டு எந்த பதிலும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னா தொடர்ந்து நீங்கள் முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தால் மட்டும்தான் நம்ம மனுக்கள் வந்து வெற்றியடையும். அதற்கு ஒரு உதாரணமாக கூட நம்ம இதே வலையொலியில் ஒரு காணொலி வெளியிட்டிருக்கோம். நாங்கள் இருக்கக்கூடிய ராஜபாளையம் பகுதியில் மேற்கு தொடர்ச்சி மலை இருக்குது. அந்த மேற்கு தொடர்ச்சி மலை ஐயனார் கோயில் பகுதியில் பழங்குடி மக்கள் வசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு 20 வீடுகள் இருக்குது. ஆனால் 40 குடும்பங்கள் இருக்கிறதா நம்ம கேள்விப்பட்டோம். நேரில் போய் அங்கே பார்வையிட்டு அந்த மக்களுக்கு ஒரு 20 வீடு தேவையாக இருந்தது. அந்த 20 வீடு தேவைக்காக நம்ம முதல்ல வந்து இணைய வழியில் தான் நம்ம மனு கொடுத்தோம். அது வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் தனி வட்டாட்சியர் அவர்களுக்கு, அதாவது ஆதி திராவிடர் நல வட்டாட்சியருக்கு வந்து அந்த மனு வந்து பரிந்துரை செய்யப்பட்டது. அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, யார் யாருக்கு வீடு தேவைப்படுது, அவங்கக்கிட்ட இருக்கிற அடையாள அட்டைகள், அதாவது குடும்ப அட்டை, ஆதார் அட்டை, இது போன்ற அடையாள அட்டைகளை ஆவணங்களோடு நீங்கள் சம்மந்தப்பட்ட துறைக்கு விண்ணப்பிச்சிங்கன்னா நாங்கள் வந்து நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாங்க. அதுக்கு நம்ம திரும்ப மேல்முறையீடு செஞ்சுருந்தோம். இது வந்து சரி கிடையாது. இந்த பதிலில் வந்து நமக்கு திருப்தி இல்லை. ஏன்னா நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறதான் அரசு முதன்மை செயலாளர் அவர்களுடைய அந்த கடிதத்தை குறிப்பிட்டு அதில் சொல்லியிருக்காங்க. ஆனால் இது நடவடிக்கை எடுக்காமல் வெறும் பதில் மட்டும்தான் கொடுத்துருக்கீங்க, நாங்கள் கேட்பது பதில் இல்லை நடவடிக்கை அப்படின்னு சொல்லி ஒரு மேல்முறையீட்டு மனு கொடுத்ததுனால திரும்ப மீண்டும் அவங்களே போய் ஆய்வு பண்ணி அவங்க பேர், அவங்களுடைய அப்பா பேர், அவங்களுடைய முகவரி எல்லாத்தையும் அவங்களே குறிப்பிட்டு 21 பயனாளிகளை கண்டறிந்து அந்த 21 பயனாளிகளுக்கும் வீடு கட்டும் உத்தரவை மரியாதைக்குரிய முன்னாள் விருதுநகர் மாவட்ட ஆட்சித்தலைவராக இருந்த முனைவர் வீ.ப. ஜெயசீலன் அவர்கள் வந்து அந்த உத்தரவை வந்து பிறப்பிச்சிருந்தாங்க. அதையுமே நம்ம வந்து வலைவலியில் காணொலியாக பதிவிட்டிருந்தோம். அப்போ நம்ம ஒரு தொடர்ச்சியாக ஒரு முயற்சி எடுக்கும்போது மட்டும்தான் நம்முடைய கோரிக்கை வந்து வெற்றி பெறும். அதனால் அரசு அலுவலகங்களுக்கு மனு கொடுத்துட்டு காத்துக்கிட்டு இருக்கிற உறவுகளுக்கு இந்த காணொலியை கட்டாயம் பகிர்ந்து உதவும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.